விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சகம் அப்படின்னாவே எப்படி தெரியுமா? நம்ம விழுகிறதே எல்லாம் எழுந்து வரக்குதான் அப்படின்னு நம்பக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு பழக்கப்பட்டவங்க, தர்ம நியாயத்தின் பக்கம் நிக்கிறவங்க. இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டுல அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அடுத்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல அமர்வதனால நல்லதே நடக்க போகுது. யோகமான பலன்களை அதிகமா கொடுக்க போறாருங்க. இப்ப விருச்சிக ராசிக்காரங்க தலைப்பை பார்த்திருப்பீங்க, விருச்சிகத்தை பகைத்தால் இனி பரலோகம்தான். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க மகா சக்தியாக உருவெடுக்கக்கூடிய நேரம். ஆனா அது என்ன முப்பது வருஷம் கழிச்சு ஒன்னும் புரியலையேன்னு சொல்றவங்களுக்கு, அதாவது இப்ப வந்து மீன ராசிக்கு போயிருக்கார் இல்லைங்களா சனீஸ்வர பகவான். இவர் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் மீன ராசியில பயணம் பண்ணார். சோ முப்பது வருஷம் கழிச்சு திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம். மேலும் சொல்லணும்னா இவரை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல வந்து உட்கார்றதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய உச்சங்க. இதனால குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து நிறைய விஷயங்களை பேசி சிரிச்சு மகிழக்கூடிய இனிமையான நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். குடும்பத்துக்காக இத்தனை நாளா நீங்க டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல குடும்பத்துக்காக இனிமையான நேரங்களை செலவழிக்க போறீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. இனி பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது. வீட்டை கட்டி முடிச்சு கிரக பிரவேசம் கோலாகலமாக செய்ய போறீங்க. மேலும் உங்களை பார்த்தும் பார்க்காம போனவங்க சொல்லுவாங்க இல்லையா, கண்ணும் காணாத மாதிரி போறாங்கப்பா அப்படின்னு, அந்த மாதிரி போன உறவுக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி இனி வழிய வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஏன்னா இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சனி பகவான் உங்களுக்கு நிறைய பேர்கிட்ட இருந்து மதிப்பையும் மரியாதையும் வாங்கி தராருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் கிட்ட கண்டிப்பா நடந்துக்காம தோழமையா பழகுங்க. சில நேரங்கள்ல உங்க மனசுல எதிர்மறை எண்ணங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நெகட்டிவ் தாட்ஸ், நடக்காதோ கிடைக்காதோ இந்த மாதிரி இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரியான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம யோகா பண்றது, தியானம் பண்றது, இதன் மூலம் நம்மளுடைய மனசை வந்து மாத்திக்கணும். இனி வந்து வலி நீங்கி வலிமை உங்களுக்கு கூட போகுதுங்க. அதாவது காயங்கள் எல்லாம் இருந்துச்சு இல்லையா, அது எவ்வளவு வலிச்சிருக்கோ அந்த மாதிரி அந்த வலிகள் கூட மாறப்போகுது. தாய்மாமன் அத்தை வகையில அலைச்சல் இருக்கும். புதுசா சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. குறிப்பா சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு எந்தெந்த இடங்கள்ல விழுதுனா உங்களுடைய ராசியில இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இதனால சில சமயங்கள்ல உங்களுக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணெரிச்சல் வருது, பார்வை கோளாறு வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய கண்களை வந்துட்டு பரிசோதனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அனாவசியமா யாருக்குமே எந்த ஒரு உறுதிமொழியும் தரக்கூடாது. சனி பகவான் மேலும் சொல்ல போனா உங்க ராசியில ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். இது வந்து மனைவிக்கு கை கால் வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்ல போனா அவங்க நிறைய மறதியில இருப்பாங்க, நிறைய விஷயங்களை மறந்துடுவாங்க. இதனால மனைவி கிட்ட வீண் வாக்குவாதம் வந்து போகும். இதுல வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. மனைவி மக்கள் கிட்ட உஷாரா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. அவங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் அதை வந்துட்டு கண்டிக்காம சரி செய்யறதுக்கு நீங்க உதவிகரமா இருங்க. அதே மாதிரி அந்தரங்க விஷயங்களை யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க. சொந்த பந்தமோ தெரிஞ்சவனோ தெரியாதவனோ யாரா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பர்சனல் விஷயத்த பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவரை நெடு நாட்களாக உங்களுக்கு வராமல் இருந்த உங்களுடைய பணம் இனி உங்க கைக்கு வரப்போகுது. ஸோ பணத்திற்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இனி வந்து தனம் உங்க கையில வந்து தாராளமா பொருள போகுது. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. திருமணம் நடந்துருச்சு, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்ல, போகாத கோயில் இல்ல, போகாத டாக்டர் இல்ல, எல்லார்கிட்டயுமே ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, எல்லா கோயில் குளமும் போயிட்டு பரிகாரமும் பண்ணியாச்சுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வருஷத்துல கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே மாதிரி விருச்சக ராசியில இருக்கவங்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க இப்ப வந்துட்டு நல்ல வரன் கைகூடி வரும். சொந்த ஊர்ல வீடு கட்டுவீங்க. பெரிய பெரிய விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும். வீடு மாறுவீங்க. தம்பிக்கோ தங்கைகளுக்கோ திருமணம் செஞ்சு வைப்பீங்க. வெளிநாடு பயணம் போயிட்டு வருவீங்க. இன்னும் சொல்ல போனாக்கா திடீர் பணவரவு, செல்வாக்கு, பெரிய பதவிகள் எல்லாம் இந்த நேரத்துல உங்களை வந்து சேரப்போகுது. இன்னும் சொல்லணும்னா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரர்கள் வகையில உதவிகள் உண்டு. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல உங்க கை ஓங்கி நிற்க போகுது. கணவன் உங்களுடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வார். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மன உளைச்சல், வேலை சுமையிலிருந்து விடுபட போறீங்க. கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பேச்சுவார்த்தைகளை முன்னேற்றம் தரப்போகுது. உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மணமகன் கிடைப்பார். கனவு தொல்லைகள், தூக்கமின்மை இதெல்லாம் வந்துட்டு அப்பப்ப வந்து போகும். நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா படிப்புல இருந்த நாட்டம் இல்லாத தன்மை மாறுது, படிப்புல ஆர்வம் கூடுது. இனி உயர்கல்வியிலுமே ஆர்வம் பிறக்கும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பற்று வரவு உயரப்போகுது. பழைய சரக்குகளை எல்லாம் வித்து தீக்க போறீங்க. அதே மாதிரி அடிக்கடி லீவ் எடுத்தா உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இனி உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்களுடைய ரசனைக்கு தகுந்த மாதிரி கொள்முதல் செய்வீங்க. விளம்பர சாதனங்கள் சரியாக பயன்படுத்தி விற்பனையை அதிகப்படுத்த போறீங்க. ஏற்றுமதி இறக்குமதி, கடல்வாழ் உயிரினங்களால் ஆதாயம் உண்டு. ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க, புரோக்கரேஜ் பண்றீங்க, கல்வி நிறுவனங்கள் நடத்துறீங்க அப்படின்னாக்கா லாபம் பல மடங்கு உண்டுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோக பணியில் இருக்கீங்க அப்படின்னாக்கா அதிகாரிகளே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில கடினமான வேலையை கூட எளிமையா செஞ்சு முடிச்சிருவீங்க.
கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கும். கணினி துறையில இருக்கீங்கனாக்கா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒப்பந்த அடிப்படையில வேலை கிடைக்கும். ஆக மொத்தத்துல சனி பகவானுடைய மாற்றம் அப்படிங்கிறது வேலை சுமையும் கொடுப்பாரு. அப்பப்ப கொஞ்சம் செலவை இழுத்து விடுவாருங்க, அலக்கழிச்சும் விடுவாரு. ஆனா தொலைநோக்கு சிந்தனையால உங்களை வெற்றியாளர்களா வளம் வர வைப்பாருங்க. உங்களுடைய ராசி அடிப்படையில சொல்லணும்னா இதுவரைக்கும் உங்களுடைய சுகஸ்தானத்துல இருந்த சனி பகவான் அதை விட்டு விலகி பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறார். மூன்றாம் பார்வையால களத்திர ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால லாபஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால அப்பப்ப உடல் சோர்வு அதிகமாகும். ஸோ உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது, ரொம்ப சீரா இருக்கும். பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. யாராவது ஏதாவது விளம்பரப்படுத்துறாங்க, இங்க பணம் போட்டா அங்க பணம் போட்டா அவ்வளவு இவ்வளவுன்னு வந்துச்சுன்னு சொல்லி ஏமாத்த ரெடியா இருக்காங்க, உஷாரா இருக்காங்க. அதே மாதிரி நண்பர்கள் மாதிரியே பழகுவாங்க. இந்த நட்பு விவகாரம் வந்து விருச்சிக ராசிக்கு எப்பவுமே ஒத்து வராதுங்க. ஸோ அதில் கொஞ்சம் உஷாரா இருங்க. அவங்க உங்களுடைய விரோதிகள் அப்படிங்கிறத கவனம் வச்சுக்கோங்க. அவங்க உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகளில் ஈடுபடுவாங்க. இருந்தாலும் கலங்காதீங்க. அப்படி கஷ்டம் வர மாதிரி இருந்ததுன்னா, ஏதாவது சூழ்ச்சியில நீங்க மாற்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அனுதினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. இந்த எதிரிகள் எல்லாம் உதிரி பாகங்களாக தொலைந்து போவாங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, நல்லா யோசிச்சு பிறகு வாக்கு கொடுங்க. நான் உனக்கு இதை செய்யறேன் அதை பண்றேன்னு யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. மற்றபடி கடன் தொல்லை ஏற்படாது. தர்ம காரியங்கள் செய்வீங்க. தடைகளை தாண்டி வெற்றி அடைவீங்க. அதுல வந்து ஒரு பயமும் வேண்டாம். அதே மாதிரி அனுகூலம் இல்லாத விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமா மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்க புத்தி சாதுரியம் வேலை செய்யும். உங்களுடைய தனித்தன்மையை இழக்க மாட்டீங்க. அதே மாதிரி மற்றவங்க உங்களுக்கு அறிவுரை கூறும்படியும் நடந்துக்க மாட்டீங்க. அரசாங்க தொடர்புகள் உங்களுக்கு சாதகமா அமையும். நீண்ட தூர பயணங்களால நன்மை உண்டாகும். கடுமையா உழைச்சு நீங்க செய்யக்கூடிய காரியங்களை வெற்றி வாகை நிச்சயம். அதுவரை உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உயர்வா இருக்குங்க. அதாவது தார்மீக சிந்தனைகள் மேலோங்குங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். பெரியவங்களை சந்தித்து அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் பெறுவீங்க. உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது வீண் போகாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க உடலில் இருந்த சோர்வு, அசதி இது எல்லாமே மறைய போகுது. தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் குறையும். தாயார் வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறையுது. சுமூகமான உறவு உண்டாகுது. குடும்பத்திலையும் சரி, உற்றார் உறவுக்காரங்கிட்டையும் சரி செல்வாக்கு உயரப்போகுது. உங்களுடைய செயல்களை வந்து புதிய உத்வேகத்தோடு செஞ்சு முடிக்க போறீங்க. அதற்கான வழி பிறக்கும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளுக்கு முன்னாடி திட்டம் தீட்டுவீங்க. அதை சரியா வழிநடத்தி படிப்படியா வெற்றிகரமா நிறைவேற்றிக்க போறீங்க. புதிய தொழில்களை தொடங்குவீங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. அதுவரை வீட்டு பெரியவங்க கிட்ட உங்களுக்கு ஆதரவு எப்பவுமே இருக்கும். ஓய்வு நேரத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி குடும்பத்தாரோட செலவு செய்யக்கூடிய அளவுக்கு நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க தொலை தூர பயணம் போயிட்டு வருவீங்க. இதனால அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும். சிலர் வந்து விரும்பிய வெளியூருக்கு மாற்றமாகி போவீங்க.
மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவா நடந்துக்கிட்டாலும் சரி, அவங்க கொடுக்கக்கூடிய தொல்லையெல்லாம் அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க. சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உரிய நேரத்துல பதவி உயர்வு கிடைக்கும். சோம்பலுக்கு இடம் கொடுக்காம உங்க வேலையை திட்டமிட்டு சரியா செய்யறது ரொம்ப அவசியங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில இருந்த போட்டிகள் குறையுது, லாபம் அதிகமாகுது. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களையும் சரிங்க, வாடிக்கையாளர்களையும் சரி அரவணைத்து செல்வது நல்லது. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த தொல்லைகள் நீங்கி மனசுல உற்சாகம் தோன்றும். அதே நேரம் வெளியில கொடுத்த பணம் திரும்பவும் கிடைக்குங்க. ஆனா மறுபடியும் யாருக்காவது கடன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுலையுமே இறங்க வேண்டாம். அடுத்து அரசியல்வாதிகள் பொறுத்த வரைக்கும் நீங்க பணியாற்றும் திறன் அதிகமாகும். கட்சி மேலிடத்துல உற்சாகப்படுத்தப்படுவீங்க. கட்சியில புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அடிக்கடி பயணம் போயிட்டு வருவீங்க. கட்சி பணிகளை தீவிரமாக செஞ்சு வெற்றி காண போறீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெற போறீங்க. உங்களுடைய பெயரும் சரி புகழும் சரி உயரப்போகுது. இருந்தாலும் எது எல்லா விதங்களையுமே கொஞ்சம் எச்சரிக்கையும் அவசியங்க. ஏன்னா உங்களுடைய ரசிகர்கள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்வீங்க. சக கலைஞர்கள் நல்ல மதிப்பை கொடுப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட ஈஸியா பாராட்டு வாங்கிடுவீங்க. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. உங்க வீட்லயுமே நிம்மதி இருக்குங்க. சுப காரியங்களை கலந்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் எப்பவுமே கவனமா இருங்க. அடுத்ததா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல மெது மதிப்பெண்களை வாங்கி நல்ல காலேஜ்ல சேருவீங்க. பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அவர்களால் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எளிமையா நிறைவேறும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமா உங்களுடைய படிப்புல வெற்றி அடைவீங்க. அவங்க கிட்ட அனாவசியமான சண்டை சச்சரவுகளை தவிர்த்துக்கோங்க. மற்றபடி உடல் நலம் நன்றாக தான் இருக்கும். தினமுமே உடற்பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா மேலும் உங்களுடைய உடல் வலிமை அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால வரக்கூடிய நல்ல பலன்கள் என்னங்கிறத பார்த்துட்டோம். இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்கள் பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். புதுசா வேலை தேடுறீங்களா? நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்திலையும் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். மனசுல இறுக்கமான நிலை மாறுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகுது. அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையுது. சந்தோஷம் கூடிக்கொள்ளுதுங்க. பிள்ளைகள் மூலம் செலவு இருக்கும். இருந்தாலும் அந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மேலும் அவங்களுடைய செயல்பாடுகளுக்கும் முயற்சிகளுக்கு நீங்க உறுதுணையா இருக்க போறீங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உறவுக்காரங்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. காரியங்கள்ல இருந்த அந்த தடைகள் விலகுது. சாதகமான பலன் கிடைக்குது. அடுத்து kettai நட்சத்திரம். உடல் நல கோளாறு மறையுது. சுகம் உண்டாகுது. பணவரத்து கூடுது. எதிர்ப்புகள் மறையுது. உங்ககிட்ட எதிரியா இருந்தவங்க, அதாவது பகை பாராட்டியவங்க கூட பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறையுது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகுது. குறிப்பா உங்களுடைய வாக்கு வன்மையினால காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் பரிகாரம் மற்றும் வழிபாடு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் இல்லை அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள் தோறும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி நவ கிரகத்தை வழிபாடு செய்யணும். நன்மைகள் பெருகும். மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செம்பருத்தி மலர் கொண்டு போயிட்டு அம்மனுக்கு ராகு காலத்துல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மனசுல தைரியம் கூடும். உங்க வாழ்க்கை பளிச்சிடுங்க. அதே மாதிரி இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, தஞ்சாவூர்ல அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பிரகதீஸ்வரரை பிரதோஷ நாள்ல போயிட்டு வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஆதரவற்ற பெரியவங்க இருக்காங்க இல்லையா, முதியோர்கள், அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. மேன்மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் கைகூடி வரும். எல்லா விதங்களுமே வளர்ச்சி பெற போறீங்க. ஆக மொத்தத்துல இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு இந்த சனீஸ்வர பகவான் சாதகமான பலன்களை தான் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்ப லிஸ்ட் போட்ட மாதிரி பதினஞ்சு பலன்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து பலன் தரப்போறார். அர்த்தாஷ்டம சனி விலகுது, பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வருது, நிலம் வாங்குவீங்க, மனை சார்ந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. இருந்தாலும் எல்லா விஷயங்களிலுமே கவனம் அவசியம். இரண்டாவது, இந்த வருடம்ங்கிறது குரு பெயர்ச்சியும் சரி ragu kethu peyarchiyum சரி நடைபெற போகுது இல்லையா? இந்த கோள்களுடைய சாரங்களால உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் மறைய போகுது. பண வரவு அதிகமாக கிடைக்கும், உங்களுடைய சேமிப்புகள் அதிகமாகும். மூன்றாவது, இந்த சனி பெயர்ச்சி காலத்துல கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வியிலும் சரி வேலை போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அவங்க பணிகள்லையும் சரி கவனமா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு வேற பணிக்கு போகலாம் அப்படிங்கிற பாதையில எந்த ஒரு வேலையுமே விட்டுட்டு போகக்கூடாதுங்க. அதே மாதிரி நான்காவது விஷயம், சுப செலவுக்கான கடன் வாங்குவீங்க. தகுதிக்கு மேல அதிகமா கடன் வாங்கக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையல் பணிகளை கவனம் தேவை. சிலர் வந்து வீட்டை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் கோலாகலமா செஞ்சு முடிப்பீங்க. வேறு சிலர் பார்த்தா புதுசா சொத்து வாங்குவீங்க. வண்டி வாகன வசதிகள் பெருகுது. ஐந்தாவது விஷயம், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இந்த சச்சரவுகள் விலகுது, சந்தோஷம் பெருகுது. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை வரம் கிடைக்கும். அடுத்து கர்ப்பிணி பெண்களை பொறுத்த வரைக்கும் தொலைதூர பயணங்கள் போகக்கூடாதுங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல எதிர்மறையா யோசிச்சாலும் யோகா தியானம் மூலம் அதையும் சரி செஞ்சிடலாம். ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகுதுங்க. அடுத்து ஆறாவது விஷயம், இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்க போகுதுங்க. கணவர்கிட்ட வந்து உங்களுடைய வேலையை பகிர்ந்துப்பாங்க. மாமியார் மாமனார் உங்களை வந்து பெருமையா பேசுவாங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை இருக்கும், மன உளைச்சலும் இருக்கும். ஆனா அதுல இருந்து விடுபட போறீங்க. ஓரளவு பணவரவு இருக்கும். அது வந்து கரெக்டா கையாண்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சேமிப்பு உயரும். அடுத்து ஏழாவது விஷயம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்துல அமர்ந்தபடி உங்க ராசிக்கு இரண்டு ஏழு பதினோராம் இடங்களை பார்க்கிறார். இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது நல்லது. கண்ணை பரிசோதனை பண்ணி வச்சுக்கோங்க. சில நேரங்களில் கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம். அடுத்து எட்டாவது ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால மனைவிக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி வீண் வாக்குவாதம் யார்கிட்டையும் பண்ண வேண்டாம். பிரச்சனை வந்து பேசியே சரி பண்ணிக்கோங்க. சனி பகவான் உங்களுடைய லாப வீட்டை பார்க்கறதுனால நெடு நாட்களாக வராமல் இருந்த பணம் இப்ப கைக்கு வரப்போகுதுங்க. சுப செலவுகள் உங்களை தேடி வரும். சிலருக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. அடுத்து பத்தாவது நட்சத்திர அடிப்படையில பார்த்தோம்னா மன ரீதியான குழப்பங்கள் விலகுது, உடல்நிலை சீராகுது. அடுத்ததா யாரையுமே நம்பி முதலீடு செய்யறதோ ஜாமீன் போடுறதோ இதை வந்துட்டு என்னைக்குமே விருச்சிக ராசி செய்யவே கூடாதுங்க. கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாது. வேலை விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொருளாதார விஷயங்கள்ல மத்தவங்களை நம்பி ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாரையுமே நம்பி பத்து பைசா செலவழிக்காதீங்க, பத்து பைசா கொடுக்காதீங்க. அடுத்ததா நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் வாக்குறுதியும் சரி கொடுக்கறதையும் சரி தவிர்க்கணுங்க. எல்லா விதங்களையுமே கவனம் தேவை. விருச்சிக ராசி பட்டதெல்லாம் போதும், புரியுதுங்களா? அடுத்து பதிமூணாவது விஷயங்க, விருச்சிக ராசிக்காரங்க வெளிநாட்டில் இருந்தாலும் சரிங்க, இல்லை இங்கே வேலை பார்த்தாலும் சரி, வியாபாரம் செஞ்சாலும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க, அதிலிருந்து மீண்டும் வந்துருவீங்க. ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விதங்கள்லையுமே நன்மைகள் நடக்கும். அது வரைக்கும் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். பதினாலாவது விஷயம், வியாபாரிகளுக்கு பற்று வரவு உயரும். பழைய சரக்கு வந்து வித்து தீர்த்துருவீங்க. சிலர் வந்து சொந்த இடத்துக்கு தொழில் சாணத்தை மாத்துவீங்க. அதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறுவனம் சார்ந்த அன்னதானத்துக்கு பங்களிப்பு கொடுங்க, நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து பை பதினைந்தாவது, உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு வேலை பளு குறையும். உங்களுடைய திறமையை கண்டு அதிகாரிகளை வியப்படைவாங்க. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த வருடத்துல கட்டாயம் கிடைக்கும். சொல்ல போனா டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ சகல விதங்களையும் விருச்சிக ராசி இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு மாறலாதான் சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போறார். கரெக்டா பயன்படுத்தக்கூடிய வகையில பயன்படுத்திக்கோங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு எச்சரிக்கை கூட வச்சுக்கோங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ண போறீங்க, இது யாருக்கும் தெரியப்படுத்துவது, கட்டிக்கிட்டவங்களோ பெத்தவங்களோ கூட பிறந்தவங்களோ நம்மளை பெத்தவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ யாரா வேணா இருக்கட்டுங்க, எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், புரியுதுங்களா? இல்லை எவனா வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்க கணிக்காத அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுத்தணும். இதை மட்டும் நாசுக்கா பண்ணிட்டீங்கன்னா விருச்சிகத்தை யார் நினைச்சாலும், ஏன் அந்த கடவுளே நினைச்சாலும் உங்களை வீழ்த்த முடியாது. வெற்றி தொடரப்போகுது. இனி விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில வீழ்ச்சிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாதுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.